பசியால் வாடுகிற போது அறுசுவை அன்னத்தை நம் தாய் படைக்கிறாளே, அது அந்த பானையிலே தான் படைக்கிறாள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீகம் தமிழர் நாகரீகம் என்பதற்கு அடையாளமான சாட்சியங்கள் எதிலே கிடைத்திருக்கிறது தெரியுமா? முதுமக்கள் தாழியிலே. முதுமக்கள் தாழியும் ஒரு பானைதான். அதிலேதான் ஐயாயிரம் ஆண்டுகளின் வரலாறு அடங்கி இருக்கிறது. அதை போல இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு எல்லோரையும் காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு தலைவன் இளைஞனாக தெற்கே இருந்து புறப்பட்டு வருகிறார். அவர்தான் திருமாவளவன் என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏங்கி எதிர்பார்க்கிற அளவுக்கு குறைந்த நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான்.